குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கர்நாடக இசை பாடகர் டி எம் கிருஷ்ணாவுக்கு மெட்ராஸ் மியூசிக் அகாடமி சார்பில் எம்.எஸ்.சுப்புலட்சுமி பெயரிலான சங்கீத கலாநிதி விருது மற்றும் ரொக்கப்பரிசு வழங்கப்பட்டது. இந்த விருது அறிவிக்கப்பட்டதும் முன்னணி கர்நாடக இசை கலைஞர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். எம் எஸ் சுப்புலட்சுமியை இழிவாக பேசிய கிருஷ்ணாவுக்கு இந்த விருதை வழங்கக்கூடாது என்று கூறியதுடன், சிலர் தாங்கள் ஏற்கனவே பெற்ற மியூசிக் அகாடமி விருதை திரும்ப கொடுத்தனர். இந்நிலையில் எம் எஸ் சுப்புலட்சுமியின் பேரன் சீனிவாசன் தன் பாட்டி பெயரில் கிருஷ்ணாவுக்கு விருது வழங்கக்கூடாது என ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். இதை விசாரித்த ஹைகோர்ட் விருது வழங்கலாம் என தீர்ப்பளித்தது. இதை எதிர்த்து சீனிவாசன் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தார். இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஹிருஷிகேஷ் ராய் மற்றும் எஸ் வி என் பாட்டி ஆகியோர் சங்கீத கலாநிதி எம் எஸ் சுப்புலட்சுமி விருதை பயன்படுத்த கிருஷ்ணாவுக்கு இடைக்கால தடை விதித்தனர். மேலும் T M Krishna Madras music academy பதிலளிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.